உலக தாய்ப்பால் வார விழாவை முன்னிட்டு நாகையில் இந்திய குழந்தைகள் மருத்துவ சங்கம் சார்பில் விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. நாகை அரசு மருத்துவமனை முன்பு துவங்கிய விழிப்புணர்வு பேரணியை மருத்துவக் கல்லூரி முதல்வர் செந்தில்நாதன் கொடியசைத்து துவங்கி வைத்தார். பேரணியில் அரசு மருத்துவக் கல்லூரி மாணவிகள் மற்றும் செவிலியர் பயிற்சி பள்ளி மாணவிகள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு தாய்ப்பால் மகத்துவத்தின் நன்மைகளை வலியுறுத்தி பதாகைகளை ஏந்தியவாறு ஊர்வலமாக சென்றனர். அப்போது குழந்தைக்கு தாய்ப்பால் வழங்குவதன் மூலம் புற்றுநோய் தடுக்கப்படும் என்றும், குழந்தைகளுக்கு இதன் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தி ஏற்படும் என்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டன. விழிப்புணர்வு பேரணியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவர்கள் மற்றும் இந்திய குழந்தைகள் நல மருத்துவ சங்க தேசிய துணைத் தலைவர் சிங்காரவேலு, nagapattinam இந்திய மருத்துவ சங்க தலைவர் வீரராகவன், nagapattinam ரோட்டரி சங்க தலைவர் மற்றும் அனைத்து செவிலியர் பயிற்சி கல்லூரி பள்ளி மாணவிகள் உள்ளிட்ட மருத்துவர்கள், ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
நான் சொல்கிறது யதார்த்தம். ஒரே ஒரு கேள்வி, நான் இந்த ஊருக்கு வந்தபோது கீச்சாங்குப்பத்திலையும் அக்கரைப்பேட்டையிலையும் நம்ம நல்ல மாவட்டம் யாருக்கும் தெரியாது. நான் இந்த ஊருக்கு வரும்போது அக்கரைப்பேட்டை கீச்சாங்குப்பேட்டையில் யாருக்குமே வில்லேஜில் ஆவரணி பூச்சியாக இருக்கட்டும், ஆலங்குடியாக இருக்கட்டும், பூச்சேரியாக இருக்கட்டும், எல்லா வில்லேஜ் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் தெரியும். மாவட்டம் யாருக்கும் தெரியாது. ஆனால் இன்று எல்லா ஊர்லேயும் மாவட்டம் இருக்கு. இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அதனால என்னை பொறுத்த வரையில் தாய்ப்பால் அவேர்னஸ் அதிகமாக இருக்கு. அவர் சொல்றது கரெக்டு. தாய்ப்பால் அவேர்னஸ் அதிகமாக இருக்கு. தாய்ப்பால் முக்கியத்துவம் ஏன் கொடுக்கணும் நிச்சயமா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Awareness has increased, but practically கொடுக்கறது குறைஞ்சிருக்கு. இதுதான் உண்மை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 4 ரீசன், 5 ரீசன். முதல் ரீசன் மாமியார். நான் ப்ராக்டிக்கலாக பேச சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட, யதார்த்தமாக பேச ப்ராக்டிக்கல் சொல்லிட்டேன். ஒரு குழந்தை பிறந்ததுன்னா எஸ்பெஷலி எல்லா ஊர்லேயும் இந்த மாமியார் சைக்கிள்கெல்லாம் அடுத்த மாமியாரை பார்க்க போகிறீங்க ஃபியூச்சரில். மாமியார் என்ன நினைக்கிது, இது ஏன் புள்ள, என் பிள்ளையோட புள்ள, she wants establish her right. அதனால் அம்மாட்ட பால் கொடுத்தா அம்மாட்ட ரொம்ப ஒட்டிக்கும் அப்படிங்கிறது சைக்காலஜியில் என்ன பண்ணணும், அம்மா விட்டு பிள்ளை பிரிக்கிறதுக்கு பார்க்க. எல்லா மாமியார் 90% ஆஃப் மாமியார்ஸ், there no exception, என்ன பண்ணுவாங்க, பிள்ளைக்கு பால் பத்தலை, புள்ள கத்துது, கையை அரிக்கும். எல்லா மாமியாருக்கும் பிள்ளை பிறந்தா கையை அரிக்கும், மாவு கொடுமா மாவு கொடுப்பான்னு. ஸோ மாமியார் முதல் எதிரி. ஒத்துறீங்களா இல்லையா? கல்யாணம் ஆகல போனாலும் தெரியும் உங்களுக்கு, அப்புறம் தெரியும். என்னுடைய ரெண்டாவது எதிரி என்னன்னு கேட்டிங்கன்னா அம்மா. பிள்ளை பெற்ற அம்மா முதல் எதிரி. எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ யாரும் உடம்பு கஷ்டப்பட விரும்புகிறதே இல்லை, எல்லாரும் கஷ்டப்பட விரும்புகிறதே இல்லை. தாய்ப்பால் கொடுத்தீங்கன்னா நியூசன்ஸ், அப்படி மன தூக்கி கொடுத்துக்கிட்டே இருக்கணும், கண்ணு முழிக்கணும், ஏந்திரிக்கணும். இப்போ யார் everybody wants to enjoy happy life, enjoy the life. So பால் கொடுத்துட்டோம்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். பால் கொடுத்துட்டா மாமியார் தான் அரிச்சிக்கிட்டே நிற்கிதா, மாமியார்ட்ட பால் கொடுத்துட்டோம்னா, பாட்டில் கொடுத்துட்டோம்னா நம்ம தூங்கலாம் அப்படிங்கிற சோம்பேறித்தனமான மாதிரி ரெண்டாவது எனிமி. ஒத்துறீங்களா இல்லையா? ஒன்று. இதில் ஆஃபீஸ் வர போகிறாங்க. இப்போ 90% ஆஃப் மதர்ஸ் பார்த்தீங்கன்னா தேர் ஒர்க்கிங். இந்த மாதிரி வீட்டில் இல்லை, எல்லாம் வேலைக்கு போகிறாங்க. அதனால் work burden, stress, natural, they want rest. Office தான் கஷ்டப்படுறோம், வீட்டில் வந்து கண்டுபிடிக்க வேண்டியா இருக்க. So practically mother is a second enemy. You should not, அந்த மாதிரி மதர் நீங்கள் இருக்கக்கூடாது. What we preach, நம்ம பேசுறது செய்யறதே இல்லை. மனசுல கையை வச்சு எல்லாம் சொல்ல சொல்லுங்க, மாவட்டம் எதிரன்னு இல்லை, செய்கிறோம்.
முக்கால்வாசி ப்ரைவேட் நர்சிங்கில் என்ன பண்ணுறோம்? நான் ப்ராக்டிக்கலாக தான் பேசுவேன், பொருளை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். குழந்தை பிறந்தவொடனே தனியாக அழைச்சிட்டு போகிறாங்க ஐசியூக்கு. தேவை இருக்கோ தேவை இல்லையோ, ஏன் ஐசியூவில் போடணும், காசு வாங்கணும். அப்போ அம்மா விட்டு பிரிக்கிறீங்க. There lies the failure of lactation. உண்டா இல்லையா? தேவையான ஐசியூ பற்றி நான் கேட்கவே இல்லை. எல்லா பிள்ளையும் ஐசியூக்கு போகும் சார் இன்னைக்கு. உண்டா இல்லையா? தாய்ப்பால் தான் கொடுப்பேன். மாமியார் சொன்னால் கூட தாய்ப்பால் தான் கொடுப்பேன், ஹஸ்பண்ட் சொன்னால் கூட தாய்ப்பால் தான் கொடுப்பேன் அப்படிங்கிற உறுதி தாய்மார்களுக்கு வருகின்ற வரையில் இந்த
வேர்ல்டு பூரா ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரைக்கும் உலக தாய்ப்பால் வாரம், விழிப்புணர்வு வாரம். அதை கொண்டாட்டமாக கொண்டாடுறோம், செலிப்ரேஷன். ஏன்னா ஒரு செலிப்ரேஷன் தான் மக்களுக்கு ஒரு ஈடுபாடு இருக்கும். இப்போ நீங்கள்லாம் பாருங்க, நீங்கள் ஒரு காலையில் ஒரு பேரணின்னு சொன்னோடனே எல்லாரும் அழகாக நல்ல மருத்துவ சங்கத்தின் நாகை கிளையின் தலைவர் டாக்டர் வீரராகவன் அவருக்கும் ஏற்பாடு செய்த ரோட்டரி சங்கத்தின் தலைவர் டாக்டர் பாப்பா கண்ணன் அவருடைய குழுவினருக்கும், அவரோட கவர்னர் மிஸ்டர் பாஸ்கரன் தஞ்சை இங்க இருக்கார் nagapattinamத்துல. 6 மாசம் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும். 6 மாசத்துக்கு அப்புறம் இணை உணவுகள் கொடுக்கணும். அப்புறம் தாய்ப்பாலை 2 வருஷம் வரைக்கும் அவசியம் கொடுக்கணும். அதுக்கு மேல 5 வருஷம் வரைக்கும் வேணாலும் கொடுக்கலாம். வேலைக்கு போற தாய்மார்களா இருந்தாலும் தாய்ப்பால் கொடுக்கணும். வீடு உணவு வேற எதுவுமே கிடையாது. முதல் 6 மாதத்திற்கு தாய்ப்பால் பத்தலைன்னு சொல்லுவாங்க. அப்ப நீங்க சொல்லணும். இப்ப ஒவ்வொரு மாட்டுக்கும் நம்ம என்ன பண்ணுது, எல்லாமே பாலூட்டிகள். நம்மளும் மனித பிறவிகளா இருந்தாலும் பாலூட்டிகள். இப்ப வந்து ஒரு பசுமாடு இருக்கு, அதுக்கு போய் வேற பாலை கொடுக்குறோம். பசுப்பால் கொடுத்து அதுல பாக்கியை நம்ம எடுத்துக்கிறோம் இல்லையா? அதேவே நம்ம மனிதருக்கு நம்ம மற்றவங்களுக்கு கொடுக்க வேண்டாம், தான் குழந்தைக்கு கொடுக்கணும். அது முதல்ல வரக்கூடிய சீம்பால் அளவு கம்மியா இருக்கும். கம்மியா இருந்தாலும் அதுல போதுமான அளவு சத்துக்கள் இருக்கு. பால் வந்து தானா ஸ்டோர் ஆகாது. பால் வந்து அம்மா மார்பகத்துல உறிஞ்ச உறிஞ்சதான் பால் அதிகமா சுரக்கும் அப்படிங்கிற கருத்துக்களை நான் வந்து அம்மாடு. அது மட்டும் இல்லை, சீம்பால் அது கொடுக்குற குழந்தைங்களுக்கு வியாதியே வராது. அதுமாதிரி வயிற்றுப்போக்கு, நுரையீரல் தொற்று. ஸோ தாய்ப்பால் அளவு கம்மியா இருந்தாலும் அம்மா வந்து கொடுக்க கொடுக்க பால் அளவு அதிகமா ஊறும். இவங்க என்ன பண்ணுவாங்க, முதல் 2 நாள் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, பத்தியம் போட்டாங்க, அப்புறம் வந்து அதனால பால் இல்லை அப்படின்லாம்.